விஜய் வீட்டில் இருப்பவர்கள் மூன்று மொழி படிக்கும் போது தொண்டர்கள் இரண்டு மொழிகளை மட்டுமே படிக்க வேண்டும் என கூறுவது நியாயமா என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். கோவையில் நியூஸ் எயிட்டின் தமிழ்நாடுக்கு பேட்டியளித்த அவர், விஜயை பார்த்து Prashant Kishor you get out bro என கூறியது போல இருந்ததாக குறிப்பிட்டார்.
சகோதரர் விஜய் அவர்களுக்கு நான் நேரடியா பேச விரும்புறேன். What bro, practice what you preach bro. என்ன ப்ரோ, நீங்களே அப்படி பண்ணலாமா? நீங்க ஸ்கூல் நடத்துறீங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல், ஹிந்தி சொல்லி கொடுக்குறீங்க. என்ன ப்ரோ, உங்க வீட்டுல குழந்தைங்க மூன்று மொழி படிக்கிறாங்க ப்ரோ, தப்பில்லை. ஆனா உங்க தொண்டர்கள் ரெண்டு மொழி தான் படிக்கணும்னு நீங்க சொல்றது நியாயமா ப்ரோ? அதனால bro, practice what you preach bro. நீங்க செய்யறத மத்தவங்களையும் செய்ய சொல்லுங்க, நல்லா இருக்கும் ப்ரோ. ஆனா கையெழுத்து இயக்கம் நடத்தினாரு, முதல் கையெழுத்து பிரசாந்த் கிஷோர் அவங்க போடணும், அவரே அந்த கையெழுத்தை போட மாட்டேன்ட்டாரு. அதனால கையெழுத்து இயக்கத்தினுடைய முதல் நிமிஷமே தோல்விதான். அதனால அவங்களுக்குள்ள கையெழுத்து இயக்கம் நடத்திக்கிட்டும் சந்தோஷப்பட்டுக்கிட்டோம் எல்லாம் பண்ணட்டும். ஆனா அந்த மேடையில பார்க்கும் பொழுது ஆலோசகர்னு வந்த பிரசாந்த் கிஷோர் அவரே நான் கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னனால பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னாருன்னா, you get out ப்ரோன்னு விஜயை பார்த்து சொன்ன மாதிரி தான் எனக்கு இருந்துச்சுங்கண்ணா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக வெற்றிக் கழகத்தை வெற்றி பெறச் செய்வதே தங்களின் முதல் பணி என அக்கட்சியின் ஆண்டு விழாவில் பங்கேற்ற கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர். தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் எயிட்டின் செய்தி தொகுப்புகளை பார்க்கலாம்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயிலில் வெள்ளி தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு ரத வீதிகளில் வலம் வந்த தேரை பக்தர்கள் வடம்பிடித்து இழுத்தனர். இதனைத் தொடர்ந்து அம்பாள் வீதி உலா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே இடுகாட்டில் கலையரங்கம் அமைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மங்கனூரில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கலையரங்கம் கட்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இடுகாடு அருகே சமூக விரோதிகள் சீட்டாடி மது அருந்துவதால் ஆண்டியப்பர் மங்களநாயகி அம்மன் கோயில் முன்பு கலையரங்கத்தை கட்ட வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு காணாமல் போன மலேசியாவைச் சேர்ந்த எம் ஹெச் த்ரீ செவன்டி ரக விமானத்தை சுமார் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு தேடும் பணி மீண்டும் தொடங்கியது. மலேசியாவில் இருந்து இருநூற்று முப்பத்தொன்பது பயணிகளுடன் சீனா புறப்பட்ட விமானம் திடீரென்று காணாமல் போனது. மலேசியா, சீனா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் ஒன்றிணைந்து ஆயிரம் நாட்களாக தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்நிலையில் அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட ஓஷன் இன்ஃபினிட்டி என்ற நிறுவனம் எம் ஹெச் த்ரீ செவன்டி விமானத்தை தேடும் பணியை தொடங்கியிருப்பதாக மலேசியாவின் போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் முட்டை விலை உச்சம் தொட்ட நிலையில் உணவகங்களில் முட்டை கலந்த உணவுகளுக்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் பறவை காய்ச்சல் எதிரொலியால் பற்றாக்குறை ஏற்பட்டு ஒரு முட்டை இந்திய நாணய மதிப்பில் முப்பத்து ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதனால் உணவகங்களில் முட்டை கலந்த உணவுகளுக்கு வழக்கமான விலையை விட கூடுதலாக இந்திய மதிப்பில் நூற்று எழுபத்து ஐந்து ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. முட்டைக்கு மட்டும் ஒரு மாதத்தில் சுமார் மூன்றரை லட்சம் ரூபாய் செலவாவதால் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக உணவக உரிமையாளர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். திருவாரூரில் பெண்ணிடமிருந்து செயினை பறித்தவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வலங்கைமானை சேர்ந்த அன்பரசன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த செல்வமணி என்பவர் மீது மிளகாய் பொடியை தூவி அவர் அணிந்திருந்த இரண்டு சவரன் செயினை பறித்தார். இந்த வழக்கை விசாரித்த திருவாரூர் குற்றவியல் நீதிமன்றம் அன்பரசனுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது.